உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை எல்லாம் அனுமதிக்காமல் அதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட அந்த தொடர்பான செய்திகள் எல்லாம் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக அவருக்கும் தெரியும், போராட வேண்டும் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டி அனுமதி வாங்க வேண்டும். அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே தான் அனுமதி தருவார்கள். அதுவும் காவல்துறையுடைய கட்டுப்பாடு. நேற்றைக்கு கூட ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. திடீரென்று சில நேரங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனுமதி இல்லாமல் அவர்கள் நடத்திய காரணத்தால் அவர் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக மீது வழக்கு போடப்பட்டிருக்கும் என்பதை நான் நம்முடைய ஜி கே மணி அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை எல்லாம் அனுமதிக்காமல் அதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட அந்த தொடர்பான செய்திகள் எல்லாம் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக அவருக்கும் தெரியும், போராட வேண்டும் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டி அனுமதி வாங்க வேண்டும். அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே தான் அனுமதி தருவார்கள். அதுவும் காவல்துறையுடைய கட்டுப்பாடு. நேற்றைக்கு கூட ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. திடீரென்று சில நேரங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனுமதி இல்லாமல் அவர்கள் நடத்திய காரணத்தால் அவர் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக மீது வழக்கு போடப்பட்டிருக்கும் என்பதை நான் நம்முடைய ஜி கே மணி அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன்.